எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். நீங்கள் நினைத்தது மட்டுமே நடக்கும், நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும். இதை மட்டும் முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள், கேட்டது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை வீடு கட்டுற யோகமாக இருக்கலாம், இல்லை வரன் தள்ளி போயிட்டே இருக்கலாம், திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது. அப்புறம் படிப்புக்கு இந்த இடம் இந்த இடம் கிடைச்சா எனக்கு ரொம்ப நல்லது, நான் இந்த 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 இதில் போய் படித்தா எனக்கு ரொம்ப பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதா இருக்கலாம். எந்த விஷயமாக நினை ரொம்ப நாள் கோரிக்கை, இது ஏன் எனக்கு மட்டும் நிறைவேற மாட்டுது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தரேன். அதைப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும், நினைத்தது அப்படியே நிறைவேறும். அது என்னென்னா முருகப்பெருமானை நினைத்து. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஆறு இன்றைக்கி வளர்பிறை, ஓகேங்களா? நீங்கள் ஒரு விஷயத்த செய்கிறீங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, அது முடிஞ்ச உடனே நம்ம போய் அதை செய்வோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது அப்படி செய்யாதீங்க. முதல்ல எடுத்த உடனே இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் அந்த வேண்டுதல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அது என்னென்னா, இப்போ நீங்கள் இதை முருகன் கோவிலுக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டிலருந்தே இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ எல்லாருமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில தான் முருகனை போய் வணங்குவாங்க. அப்படி எல்லாரும் ஒரே நாளில் போய் வணங்குறதுனால ஒரே கூட்டம். எந்த முருகன் கோயில் போனாலும் செவ்வாய்க்கிழமைனா கூட்டம் நிரம்பி வழியுது. அதனால் நீங்கள் இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இல்லைம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், நாங்கள் செவ்வாய்க்கிழமையே நாங்கள் போய் ஏற்றுறோமா அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஓகே தான். இப்போ கோவிலுக்கு போக முடியல, வீட்டிலேயே நான் ஆறு வாரம் இதை நான் தொடர்ந்து செய்யட்டுமா? தாராளமாக செய்யுங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஆறு மண் அகல் விளக்கு, அந்த மா ஆறு அன் மண் அகல் விளக்கையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சிருங்க. கொஞ்சம் புது விளக்காக வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் செய்யறதுக்கு முழு நம்பிக்கையோட ம நம்ம வீட்டிலேயே செய்யலாம். ஒரு தட்டு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கு ஆறு மண் அகல் விளக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஆறு அரளிப்பூ ஒரு ஒரு விளக்குக்கும் வைங்க. சின்ன சின்னதாக முடிஞ்சால் கோலம் போட முடிஞ்சால் போடுங்க. அப்படின்லாம் மஞ்சளும் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே அந்த விளக்க வச்சு அதுக்கு மேலே நெய் விடணும்.
இந்த நெய் தீபம் ஆகப்பட்டது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேண்டுதல் நிறைவேற்றும். அந்த நெய் தீபமாக நீங்கள் என்ன கேட்டாலும் ஒரு கோடி ரூபாய் கூட கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்குங்க அந்த விஷயம். நீங்கள் இந்த ஆறு வாரம் இந்த தீபத்தை வீட்லேயே எப்படி பார்த்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விளக்குமே கிழக்கு நோக்கி இருந்தால் ரொம்ப நல்லது தான். முருகனுக்கு படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டு வச்சு, இல்லை தாம்பளை தட்டு மாதிரி சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, யூஸ் பண்ணாத தட்டாக எடுத்துக்கோங்க. எச்சில் படாத தட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆறு விளக்கு இல்லைன்னா மனை போட்டு அது மேலே நான் ஆறு விளக்கு ஏற்றுறவானாலும் ஓகே. அதுக்கு அதில் ஒரே ஒரு விஷயம் செய்யணும். என்னென்னா, அரச இலை இருக்கு இல்லைங்களா, அந்த அரச இலை இருந்தால் பறிச்சுட்டு வந்து அந்த விளக்குக்கு கீழே அரச இலையை வச்சு விளக்கேற்றுங்க. நீங்கள் அந்த ஆறு விளக்குமே நல்லா எரிஞ்சு முடியட்டும். அந்த நெய் தீபம் ஃபுல்லாக நெய்யினா ஏனோ தானோ இந்த கசடு நெய் அதெல்லாம் வாங்காதீங்க. நீங்கள் எந்த நெய்யை உட் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த நெய் தனியாக ஒரு நூறு நெய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட போதும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சின்ன அகல் விளக்கில் ஆறு விளக்கு நீங்கள் ஆறு வாரம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த முருகனோட உங்களுக்கு ஆசி முழுவதுமாக கிடைக்கும். நீங்கள் முடிஞ்சால் முருகன் சன்னதி, இப்போ எல்லா கோவில்லையும் முருகன் இடம் ஒன்று ஒன்று முருகனுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். அந்த முருகன் கிட்ட போயிட்டு உங்களால் ஆறு விளக்கு அழகாக ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல், என்னோட வேண்டுதல் நிறைவேறிடணும். நிறைவேறினதுக்கு அப்புறம் ஏற்றுறத விடவே முன்னாடியே நீங்கள் ஏற்றிடுறது ரொம்ப நல்லதுப்பா. அதை நீங்கள் முன்னாடியே ஏற்ற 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 நீங்கள் வேலை கிடைக்கணுன்னா வேலை கிடைக்கும், பதவி ப்ரமோஷன் கிடைக்கணும்னா கிடைக்கும். சொந்த வீடு கட்டவே முடியலையே, நான் இப்போ எவ்வளோ நாளைக்கு தான் அந்த வாடகை வீட்டிலே கஷ்டப்பட்டு நிற்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை சொல்கிறேன் இல்லைங்களா, உங்களுக்குன்னு ஒரு இடம் அமைஞ்சு அந்த வீடு அமையும். இந்த ஆறு வார விளக்குக்கு அவ்வளோ மகிமை உண்டு. எல்லாருமே தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் திரும்பவும் இதை ஞாபகம் உறுத்தி உங்களுக்கு வளர்பிறையிலேருந்து இதை நீங்கள் ஆரம்பிங்க. ஆறு வாரம் ஆறு விளக்கு கண்டிப்பாக ஆறு ஆறு விளக்கு அதே விளக்கே ஒரு தரம் நீங்கள் இந்த இந்த வாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ வெள்ளிக்கிழமை நாளைக்கே கூட ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிக்க முடியலன்னா செவ்வாய்க்கிழமை போடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த விளக்கு ஆறு தீபத்தை ஏற்றி வைங்க. கண்டிப்பாக கோவிலில் போயும் ஏற்றிட்டு வரலாம் முருகன் சன்னதி கிட்ட. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தே நீங்கள் முருகன் படத்துக்கிட்ட இந்த ஆறு விளக்கை ஏற்றி நெய்வேத்தியம் என்பது நெய்வேத்தியம் என்பது கொஞ்சம் வைக்கணும். அது என்னென்னா உங்களால் முடிஞ்ச டைமண்டு கற்கண்டு வைக்கலாம். அதில் ரெண்டு ஏலக்காயை போடுங்க, நாலு முந்திரி முந்திரி இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டு ரெண்டு போடுங்க, திராட்சையை ரெண்டு போடுங்க, கா காஞ்ச திராட்சையை. இதை வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டு அதை யாராவது பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற குழந்தைங்க கையில் கொடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நான் இந்த விளக்கை நான் நீங்கள் ஏற்றி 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 இதை வேண்டுதல், நம்ம நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அது நிறைவேறத்துக்கு முன்னாடி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற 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 அது சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சி நல்ல ஒரு ஒரு பிராப்தத்தை கொடுக்கும். நீங்கள் கேட்டது அப்படியே நிறைவேறும், நினைத்தது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.